இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா எளிய முறையில் மரக்கன்று வளர்த்தல் எப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் காலமாக இருக்குது, மரக்கன்றுலாம் வச்சா வளர்க்க முடியாது அப்படின்றது தான் நிறையா பேர் நினைக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு சிறந்த தீர்வு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கண்டு வச்சதும் எல்லாமே எல்லாம் பாத்தி கட்டுவோம். வட்டப்பத்தி மாதிரி கட்டி அதில் தண்ணி விடுவோம். அப்போது அவ்வளோ தண்ணி நிறையா தேவைப்படும். அந்த தண்ணி ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அரை அடிக்குள்ளேயே தான் நிற்கும், கீழே இறங்க லேட் ஆகும். அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கிற மண் ஃபுல்லாக குடிச்சிரும். அது டக்குன்னு மறுபடியும் சூரிய ஒளியால் ஆவியாகி போயிடும். இப்போ நம்ம பண்ணுறது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கண்டு வைக்க போகும்போது பக்கத்துலேயே வந்து நீங்கள் உங்களுக்கு ஒரு 2 லிட்டர் வாட்டர் கேனோ இல்லை 5 லிட்டர் வாட்டர் கேனோ எதுவோ உங்களுக்கு தேவையான அளவுக்கு சைட்லேயும் அதே அளவுக்கு குழி எடுத்துக்கணும். குழி எடுத்துகிட்டு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த கீழே அடியில் வந்து ஒரு ஓட்டையை போட்டுறணும். ஓட்டையை போட்டுட்டு அது பக்கத்துலேயே வச்சு வந்து ஃபுல்லாக இந்த அளவுக்கு மண்ணை மூடிடணும். இந்த அளவுக்கு வந்து மண்ணை மூடிடணும். மண்ணை மூடிட்டிங்கன்னா இப்போ நீங்கள் ஊற்றுற தண்ணி வந்து நீங்கள் வந்து கரெக்டாக கீழே நேராக அந்த வேருக்கு நேராக போயிடும். அப்போ அந்த வேருக்கு நேராக போகும்போது நீங்கள் சூரிய ஒளியால் வந்து தண்ணி வந்து ஆவியாகாது. ஏன்னா மேலே நம்ம தண்ணியை ஊற்ற மாட்டோம், இந்த வாட்டர் கேனில் மட்டும்தான் ஊற்றுவோம். அந்த வாட்டர் can நேரடியாக வேருக்கு போயிடும். அப்போ வேருக்கு போகும்போது நீங்கள் நாளாக ஃபுல்லாக அப்படி தான் வளர்த்துருக்கேன், ஏற்கனவே வளர்த்ததை காமிக்கிறேன். அப்போ நீங்கள் மாதத்துக்கு 2 தண்ணி ஊற்றினா போதும். 5 லிட்டர் can வச்சிங்கன்னா 10 லிட்டர் can ரெண்டே ரெண்டு தடவை ஊற்றுனீங்கன்னா எளிமையாக மரக்கன்று வளர்ந்துடும்.